வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் ஸ்கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபோர்க்கு மேவ வராதே வினை வேல் வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ராசி பலன், நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. இன்றைய தினத்துல நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போறோம். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்ப்போம். இன்றைய தினத்துல பார்த்துட்டீங்கன்னா அப்படின்னா சில விஷயங்கள்லாம் நம்ம பேசக்கூடாது. பேசினா பிரச்சனை வந்துடும். ஐயோ, நம்மளுடைய ஒரு காரியத்தை சொன்னாலே நடக்க மாட்டேங்கிறது சார். அந்த காரியத்தை இனிமே என்ன பண்ணணும், காரியம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன்னு சொல்லி நிதானமாக மௌனமாக இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போவேன், அவள் ஏதாவது கிண்டல் கேலி பண்ணுவா, அதில் சண்டை வந்துடும். இது தேவையே இல்லை, பேசாமல் இருந்திருக்கலாம், நான் போய் அறிமுகப்படுத்தி வச்சு ஏன் நேரம் அதுதான். அவள் பாட்டுக்கு பற்ற வச்சுட்டு போயிட்டா, சொந்த பந்தம் வந்தால் பற்ற வச்சுட்டு போயிட்டா, சொந்த பந்தம் வந்தால் அவள் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டா, சம்மந்தமே இல்லை, இதில் ஒரு பெரிய சண்டை வந்துட்டு இருக்குன்னு சில நேரங்களில் வருத்தம். கிண்டல் கேலி பண்ணால் கூட அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். லெதர் சம்மந்தமாக, ஷூ சம்மந்தமாக, அதே மாதிரி சில பிஸ்னஸ் இரும்பு சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி எதுக்குமே டேக் it ஈஸின்னு போயிடணும். பெருசாக எதுவுமே எடுத்துக்கப்படாது. பிரச்சனை வந்தால் கூட பெருசாக அதை கண்டுக்கப்படாது. நாலஞ்சு நாளாக இருந்த குழப்பமே பெரிய குழப்பம், எது புதுசாக அதுக்கு எடுத்துக்கணும். பணவரவுகள் உண்டு இன்றைய தினத்தில். வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. மற்றவர்களை பற்றி பேச வேண்டாம். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சாகசங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் லிசன் பண்ணுங்க. ரொம்ப அதை பற்றி மனசில் போட்டு ரொம்ப யோசிக்காதீங்க. பெருசாக போட்டு குழப்பிக்கெல்லாம் வேண்டாம். அதே போன்று யாருக்கு கடன் கொடுக்கறது, வாங்குறது, பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பிறருக்கு சப்போர்ட் பண்ணுறது, அதெல்லாம் ஆகாது. ஏன்னா நம்ம சப்போர்ட் பண்ணுறாலே தப்பாக இருந்துட்டு இருக்கும், அதை வெளியில சொல்லியிருக்க மாட்டா. அதுக்கப்புறம் தான் புரிய வரும், தெரிய வரும். அது ஏன்டா வெளியில சொல்லலை அப்படின்னு நீங்கள் கடைசி நேரத்தில் கேட்கக்கூடாது. வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா நவக்கிரக வழிபாடு தான். நவக்கிரகத்தில் போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணி வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தரவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமேல் புகுந்தலால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவேன்னு சொல்லும்போது நவக்கிரகத்தினுடைய தாக்கங்கள் வேலை செய்யாது, பேலன்ஸ்டா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துல லாபம் உண்டு. திருமண காரியம் எதிர்பார்த்தவாளுக்கு நல்ல ஜெயமான விஷயங்கள், சந்தோஷப்படுவேல். அடடடடடடட எல்லா காரியம் மத்தியானத்திற்கு வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல ஒரு இடத்துக்கு போகலாமா வேண்டாமா யோசிச்சுட்டு இப்படி போகலாம். நீங்க வரல, நீங்க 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 என் கூட நீங்க யாராவது சரி இப்படி எனக்கும் நீங்க யாரும் வராங்காட்டி போக தோணலை, மத்தியானம் கிளம்பிடலாமோ அப்படின்னு டக்குன்னு எடுத்து பிரயாணம் பண்ணுவேன். இந்த மாதிரி இன்றைய தினத்துல இரட்டிப்பு எண்ணம், இரட்டிப்பு சிந்தனைகள்லாம் மனசுல வரும். மற்றவர்களை நோக்கி உங்களுடைய பிரயாணங்கள் விஷயங்கள்லாம் யோசிப்பேன். அப்படி யோசிக்காதீங்க, நீங்களே செயல்படுறது ரொம்ப நல்லது. ஒரு காரியத்துல மற்றவர்களுடைய ஹெல்ப் இருந்தாதான் எல்லாம் நடக்கும்னா எதுவுமே நடக்காது. நீங்க தான் செயல்படணும், நீங்க தான் முயற்சி பண்ணணும். அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கடல் சார்ந்த துறைகள்ல இருந்திருக்கவங்க, தண்ணீர் ஜூஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பூக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அழியக்கூடிய பொருட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பூ, பழங்கள், அப்ப இந்த மாதிரி அழியக்கூடிய பொருட்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, தினசரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உற்றார் உறவினர் உதவி செய்வாங்க. இன்றைய தினத்துல நன்னா இருக்கு, கிரகநிலை சாதகமா இருக்கு, மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான நாள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவ ஏதேனும் ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே உண்மைன்னு எடுத்துடக்கூடாது. நான் எப்படி தெரியுமா சம்பாதிச்சேன், இப்படிதான். அவ சொல்றதுல 40% உண்மை இருக்கலாம், 60% பொய் இருக்கலாம். எதையுமே நம்ம வந்து உண்மை அப்படின்னு எடுத்துடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப், நம்மளோட சோஷியல் மீடியாவில் பார்த்து ஃபேஸுக்கு போடுறது, கை காலுகளுக்கு போடுறது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. டாக்டரோடைய முழு விவரங்கள் இல்லாமல் எந்த காரியத்தை செய்வதும் தவிர்த்து கொள்வது நல்லது. சினிமாவுக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி பீச்சுக்கு போயிட்டு வர்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஃபேமிலியோடு எங்கேனும் போயிட்டு வர்றது, ஏதேனும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றது, ஏதாவது சொந்தக்கார வீட்டுக்கு போகிறது, மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, நிச்சயதார்த்தம், கல்யாணம் போன்ற நாட்கள் குழிக்கிறதுக்கும் இன்றைய தினம் சாதகமாக இருக்கு. அதிர்ஷ்ட வழிபாடு பார்த்துட்டேன் அப்படின்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு.
வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்லது நடக்கும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சில விஷயங்கள்ல போட்ட பொருளையே திருப்பி ஆன்லைன்ல போட்டு திருப்பி வாங்காதீங்க. ரிப்பேர் ஆகிடுத்து தூக்கி வீசிடப்படாது. அந்த காலத்துலாம் பார்த்துட்டுலாம் ரிப்பேர் ஆகிடுத்து அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து சர்வீஸ் பண்ணுவா. 1 2 3 தடவை சர்வீஸ் பண்ணுவா, ரிப்பேர் ஆக தான் செய்யும். திருப்பி அதுக்கப்புறம் முடியலைன்னா அதை வந்து யாருக்கேனும் கொடுப்பா. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்கிராப்புக்கு போடுவா. நீங்கள் அப்படி இல்லாமல் ரிப்பேர் பண்ணாமல் போச்சா முடிஞ்சது தூக்கி வீசு அப்படி போட்டுறக்கூடாது. குழந்தைகள்கிட்ட விளையாடும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காஸ்ட்லியான பொருட்கள் கொடுத்து அப்புறம் அவாளை பிடிச்சி அடிக்கப்படாது. ஏன் தொலைச்சா, ஏன் போட்ட, ஏன் போட்ட, நம்ம அந்த இடத்துல வைக்கப்படாது. மறதி அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். போனதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணுனா ஃபேன் ஆஃப் பண்ணுனா அப்படிங்கிற எண்ணங்கள் வரப்படாது. ஃபஸ்ட்டே ஞாபக மறதி இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்பட்டல்னா ரொம்ப நல்லது. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்பு. இந்த வயசுக்கு மேலே யார் சார் எனக்கு வேலை கொடுக்க போகிறேன், எனக்கு எங்கே சார் வேலை நடக்க போகிறது, அப்படி ஸ்லோவாக பேசுகிற வாழ்க்கை கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை வைத்தால் வெற்றி பெறுவீங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரகத்துல சூரிய பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நடக்கிற வரைக்கும் அதை கண்டினியூஸாக அதை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு மறந்துடக்கூடாது, நாளைக்கு இருக்கு, நாளானைக்கு மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக அதை பற்றி சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தால் தான், கனவுகள் கண்டுட்டே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். கனவுகள் கண்டா மட்டும் பத்தாது, அதை பற்றி எக்ஸிக்யூட் பண்ணோம், அதுக்கு வந்து வேலை செய்யும் பொழுது நிச்சயமாக அது கைகூடி வரக்கூடியதாக. டீச்சராக இருந்துட்டுருக்கோம், காலேஜ் வச்சுட்டு இருக்கவங்க, காலேஜில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தவங்க, ஸ்கூலில் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்கூலில் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் விதமான பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணி அதில் ஒரு சேலஞ்சிங்காக ஒருத்தர் மூவ் பண்ணும்போது அவள் பாராட்டும் பொழுது ரொம்ப சந்தோஷப்படுவேன். யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்துல எடுக்கும் முடிவு உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள். இடம், பொருள், வீடு, மனை இது போன்ற வாகனம் வாங்கணுங்கிற சிந்தனைகள் இருக்கும். அதே மாதிரி தொழிலுக்கு உண்டான ஒரு இடத்த நிர்ணயம் பண்ணணுங்கிற ஒரு மன ஆசைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கேயும் வெக்கேஷன் போயிட்டு வரலாமா, எங்கேயும் போயிட்டு வரலாமான்னா இங்கே வேலை வேறு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற உங்கள் மனசே சொல்லும். இதையும் சொல்லுவேன், அதையும் சொல்லுவேன். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு, விநாயகன் வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போட்டுகின்றன. பிள்ளையார வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷ வழிபாடு.
ஒரு விஷயத்துல நம்ம எடுத்துட்டோம், அந்த காரியத்தை முடிஞ்ச வரைக்கும் அந்த காரியத்தை முயற்சி பண்ணி ஜெயிச்சிடணுங்கிற ஒரு தீவிரமான சிந்தனைகள் வரும். பண வரவுகள் வரக்கூடிய நல்ல நாள். பிரயாணங்கள் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள், அப்படி பிரயாணங்கள்லாம் இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். தம்பி தங்கைக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல காரியங்கள் பண்ணுவேன். ஃபோனில் பேசி இமெயில் அனுப்பி ஒரு கான்ட்ராக்டை வாங்கிடுவேல். ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாராலும் முடியாத விஷயத்தை நீங்கள் சாதித்து வரக்கூடிய அற்புதமான நாள். பேச்சு திறமை, பேச்சு போட்டியில் இருந்துட்டு இருக்கிறவா, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கவா, நகைச்சுவை நட்சத்திரமாக இருக்கிறவா, டிவியில் வந்துட்டு இருக்கிறவா, ஆன்லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி யூடியூபராக இருந்துட்டு இருக்கவங்க, சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்காங்க, இன்ஸ்டா பிரபல்யமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபேஷன் டெக்னாலஜி நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அடுத்தடுத்த லெவலை எட்டுறதுக்கு பலவிதமான தடங்களை தகர்த்தெறிஞ்சிட்டு ஜெயிச்சு வந்துடுவீங்க. நிறைய விஷயங்கள்ல மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி பார்த்தே பல நேரங்களில் உங்கள் மனசை தேர்த்தி கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அன்பு எமோஷ்னலாக கொஞ்சம் நேரம் ஃபீல் பண்ணுவேன். யாரும் நம்மளுக்கு துணை இல்லை, சரி இறைவன் இருக்காருன்னு சந்தோஷப்படுவீங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. எப்பவுமே ஒரு விஷயத்துல நம்ம வந்து ரொம்ப திடகாத்திரமான மைண்ட் இருந்துட்டோம், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்துட்டோம்னா எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவாங்க. ஐஐடியில் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் வெளியூர் போய் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினச்சேன், நர்சிங் லைன் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க, வேலை வாய்ப்புக்காக தேடுறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கும். சார் வீடு வாங்கணும் சார், சும்மா கிடையாது, கிண்டல் கேலியெல்லாம் பண்ணுறா. கல்யாண வயசு நெருங்க போகிறது, எதையும் சேர்த்து வச்சாதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே மனசில் ஒரு பெரிய திட்டம் போட்டு செயல்படக்கூடிய நாள். சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவா, டிஸ்ட்ரிபியூஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, லைஃப்பில் பல நாள் நான் தவற விட்டேன் சார், இனிமேலாவது நான் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், காஃபி ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கிஃப்ட் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். முயற்சி விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை அப்படியே திருப்பி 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 மனசில் போட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயந்தான் நம்ம விடணும். யாரோ என்னமோ சொல்லிட்டு போறா, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணுவோம்னு இருக்க மாட்டேன், அதையே யோசிப்பேன். ஏன் உங்களுக்கு இந்த ரகசியம் தாங்காது. அது உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், இன்னைக்கு முடியாது, ஒரு 4 நாள் கழிச்சுன்னா அந்த 4 நாள் தூங்கவே மாட்டேன். என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்னை பற்றியா உங்களை பற்றியா, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா, இந்த மாதிரி ஒரு பயம். சண்டை போட்டால் கூட எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா போதும், என்ன தெரியும் என்ன தெரியும் என்ன தெரியும் அப்படின்ட்டே ரொம்ப அந்த ரகசியத்தை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. ரகசியத்தை வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டான்னா அந்த சஸ்பென்ஸ் உங்களால் தாங்க முடியாது. இன்றைய தினத்துல தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா குரு வழிபாடு, மகத்துவமான வழிபாடு.
எப்பவுமே விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எஸ், ஒரு விஷயத்தை வந்து விட்டு கொடுத்துட்டோம்னா தப்பு கிடையாது. போட்டி போடுறியா போட்டுக்கோ, ஜெயிக்கணுமா ஜெயிச்சுக்கோ, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் பார்ப்போம், மேலே இருக்கிற கடவுள் பார்த்துட்டு இருக்கார் இல்லையா, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஸ்லோ ப்ராசஸிங் பண்ணி அதை வின் பண்ணிட்டு வந்துடுவேன். அது உங்ககிட்ட இருக்கிற சிறப்பு. தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, வீட்டுக்குண்டான பொருட்கள் வாங்குறது, நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது போன்ற விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கோவித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வியாபாரத்தினுடைய நுணுக்கங்களை மற்றவர்கிட்ட கற்றுக் கொடுக்க மாட்டீங்க. படிக்கட்டு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அது தெரிஞ்சுக்கிறது கொஞ்ச நாள் வந்து வேலை பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி ரொம்ப ஸ்டபர்னாக இருந்துட்டு இருப்பேன். மற்றவா பார்க்கறதுக்கு பயங்கர கோவக்கார ஆள், கோவக்கார பெண்ணு அப்படியெல்லாம் சொல்லுவா. இந்த காதில் வாங்கி அந்த காதை விட்டுருவேன். ஏன், எதற்கு? இப்படி இருந்தால் தான் மதிப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். பல் சம்பந்தமாக, கால் சம்பந்தமாக, நகை சுத்து சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப கிளென்லினஸ் தேவை. இது சரியில்லைன்னா உடனே சுத்தம் பண்ணிடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. ஒரு விஷயத்தை மனசுல போட்டுட்டோம், அதை வந்து ஜெயிச்சாகணும், வேற வழியே கிடையாது, விரயமானாலும் பரவாயில்ல. அப்படி இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கு. திடீர்னு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்றது, திடீர்னு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றது, முன் யோசனை வைத்து சில விஷயத்தை பண்ணாம அப்பப்போ புக் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா அதனுடைய காஸ்ட் வந்து ஜாஸ்தியாயிருது. இந்த மாதிரி சில விரயங்கள் இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். ஐயோ இவ்வளோ நினைச்சே பார்க்கல, கேன்சல் பண்ணிட்டோம் டிக்கெட்டை, அதனால கொஞ்சம் விரயங்கள். இந்த மாதிரி நிறைய டயத்தை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த டிக்கெட்டுக்கு உண்டான செலவுகள் ஜாஸ்தியாகுது. ஒரு விஷயத்தை நாம் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்கிறது. இதில் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. அதுக்கப்புறம் let it be போட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவாளுக்கு உங்க மனசுல இது நடக்காதுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. ஜெயிச்சிருவேங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல தோன்றுதுன்னா வெற்றி பெற்றுருவீங்க. வெள்ளி கடை, நகை கடை வச்சுட்டு இருக்கிறவாளுக்கு அற்புதமான வாய்ப்புகள். எப்பவுமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ட ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் சம்பந்தமான விஷயம், பண சம்பந்தமான விஷயத்தை பேசக்கூடாது. குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க எடுத்த முடிவுகள் முடியும் வரை யார்ட்டையும் சொல்லப்படாது. வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா ஐயனார் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு.
நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். மன திருப்தியோட பல காரியம் நடக்கும். எதிர்பார்க்கவே மாட்டேன். அப்பா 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 எப்படி இது நம்ம நினைச்ச உடனே இப்படி நடக்குது. இன்ட்யூஷன் பயங்கரமாக வேலை செய்யுது, டெலிபதி பயங்கரமாக வேலை செய்யுதுன்னு சந்தோஷப்படுவீங்க. ஒரு காரியத்தை அப்படியே ரொம்ப கவனமாக போய் அதை வந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. எப்படி ஒரு புலி வந்து பதுங்கிறது, அந்த புலி வந்து பாயறதுக்கு பதுங்குறதும் பதுங்கி இருந்து 360 டிகிரி பார்த்து அதை சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணக்கூடிய அற்புதமான தினம். ஒருவேளை இல்லை சார், எங்கே சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற நபருடைய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய கடை வச்சுட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு கம்பெனியில் CEO டைரக்டராக இருந்துட்டு இருக்கோம், ரியல் எஸ்டேட் பார்த்துருக்கோம், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். தெய்வ தரிசனம் மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் எண்ணிய காரியங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு கூடி வரும். அதே மாதிரி உற்றார் உறவினருக்கு அனுகூல்யம் தேடி வரும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தை வழி சொந்தங்களில் யாருக்குன்னு முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரயாணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கலாம். அதே மாதிரி மேல் படிப்பு உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். புது கோர்ஸ் அட்டன் பண்ணுறது, புதுசாக சர்டிஃபிகேட் வாங்குறது, அதே மாதிரி புதுசாக படிக்கிறது, சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள்லாம் படித்துக்கிறது, தெரிந்துக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பூர்வீக சொத்து லாபத்தை தரும், அனுகூல்யம் தரக்கூடிய நல்ல நாள் தான். வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அதாவது நவக்கிரக வழிபாடு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இதுல நவக்கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல பலம் இருந்தால் தான் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதனால தினந்தோறும் நவக்கிரகத்துக்கு தீபம் ஏற்றுறது ரொம்பவுமே நல்லது. நான் கோயிலுக்கு போக முடியாதுன்னா வீட்டிலேயே தீபம் ஏற்றுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நவக்கிரக வழிபாடு குறிப்பாக கோயிலில் அப்படின்னு சொன்னால் பிள்ளையாருடைய மூலஸ்தான சந்நிதி, அதாவது பிள்ளையாருடைய கோயிலாக இருந்தால் அந்த இடத்துல நவக்கிரக வழிபாடு பண்ணலாம், அதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் வந்து இருந்துட்டு இருக்கும். எனக்கு என்னமோ தெரில சார், வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு, ஒருத்தர் விட்டா ஒருத்தர், ஒருத்தர் விட்டா ஒருத்தர், ஒருத்தர் விட்டா ஒருத்தர் வருதுன்னா நவக்கிரகத்துக்கு ஒரு பாலாபிஷேகம் பண்ணி பாருங்க, ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். துலாபாரம் வச்சு பாருங்க, அது இன்னொரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணி பாருங்க, ஒரு கணபதி ஒரு மந்திரங்கள் ஜபிச்சு பாருங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்படி நவக்கிரக வழிபாடும் கணபதி வழிபாட்டுக்கும் அவ்வளோ ஒரு சிறப்புகள் உண்டு. குறிப்பாக நவக்கிரக வழிபாடு பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரக வழிபாடு பண்ணீங்கன்னா, அபிஷேகம் பண்ணீங்கன்னா அதுக்கு இன்னும் பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இல்லை சார் என்னால் முடியல சார், நான் வந்து வெளிநாட்டில் வெளியூரில் இருக்க, கோயில் பக்கத்தில் இருக்கேன், நான் பக்கத்தில் இல்லை, நான் நார்வேல இருக்கேன், நான் வந்து உங்கள் நிகழ்ச்சி எப்பவுமே பார்ப்பேன், யூஎஸில் இருக்கேன், என்னால் கோயிலுக்கு போக முடியாது, இங்கேருந்து 100 கிலோமீட்டர் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவாளுக்கு 9 தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. 9 தேங்காய் நடுவில் வந்து மஞ்சள் பிள்ளையாரை வச்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. சுற்றிலும் 9 தேங்காவை வச்சுக்கோங்க, இல்லைன்னா லைனாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜையை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேங்காய்க்கும் ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் சூர்யாய நமஹ சூர்யாய நமஹ சூர்யாய நமஹன்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் வச்சுருக்கோம். சோமாய நமஹ சந்திராய நமஹ சந்திராய நமஹ சந்திராய நமஹ ஒரு தேங்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்காரகாய நமஹ அங்காரகாய நமஹ அங்காரகாய நமஹ ஒரு தேங்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதாய நமஹ புதாய நமஹ புதாய நமஹன்னு ஒரு தேங்காய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரவே நமஹ பிரகஸ்பதே நமஹ பிரகஸ்பதே நமஹ பிரகஸ்பதே நமஹ. அதுக்கப்புறம் சுக்ராய நமஹ சுக்ராய நமஹ சுக்ராய நமஹ. அடுத்தது சனீஸ்வராய நமஹ சனீஸ்வராய நமஹ சனி ராகவே நமஹ ராகவே நமஹ. எப்படி கேதவே நமஹ 9 தேங்காய். அப்புறம் 9 தேங்காயும் உடைச்சு பிள்ளையாருக்கு சமர்ப்பித்து நமஸ்காரம் பண்ணி தீபாரணை பண்ணி பாருங்க. நல்ல பலன்கள் இருக்க எல்லாமே அவர் கால் கடியில் விட்டுட்டு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஸ்பீட் அப்பாயின்மெண்ட் நீங்கள் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 9952306111 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.